கடைசல் பல்ப்.
எழுதுங்க.
அடுத்தது தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு.
ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு. சொல்ற நம்பர் எழுதுங்க. ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு.
இப்போ தொடர் இணைப்பு அப்படிங்கிறது சீரியல் பல்பு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா அடுக்கடுக்கா தொடர்ந்து பல்புகள் அதுல இணைச்சிருப்பாங்க, அப்படிதானே?
இப்ப கவுண்ட் பண்ணி சார், கன்சிஸ்டன்சி சொல்லுவாங்க சார். ஒன்று பத்துக்கு சொல்லு.
தொடர்ந்து இணைச்சிருப்பாங்க. அதாவது இதோட இது, இதோட இது, இதோட இதுன்னு அப்படியே ஜாயிண்ட் ஆயிட்டே வரும் சீரியல் பல்பு.
அப்புறம் இப்ப படிங்க, இப்ப நீங்க என்ன எழுதுறீங்க? எவ்வளவு ஈஸியா இருக்குன்னு பாரு. ஆறு ஆயிரமா இருக்குதா அறுபது ஆயிரமா இருக்குதா?
இதைய இந்த சீரியல் பல்பை நாம எங்கெல்லாம் பார்த்துருக்கலாம்?
திருவிழா.
ஆ, திருவிழா, அப்புறம் ஆ?
நான் சொன்னது ம். இதுல ஒரு
கடை.
கடைகள்ல, இரவு நேர கடைகள்ல பாத்துக்கலாம் இல்லையா?
என்னோட இது மதிப்பே மாறுதா?
நல்லா பிரகாசமா அந்த கடை வந்து பேரெல்லாம் காட்டி கொடுக்கும், அதனால அது இது பண்ணுவாங்க.
எழுத தெரியாது, எழுத தெரியல.
அப்புறம்
அப்புறம் நீ என்ன
மண்டபம்.
மண்டபம், கல்யாண மண்டபங்கள்ல சொல்லலாம். அப்புறம் கோவில் விசேஷங்கள்ல.
கோயில்.
அப்புறம் இங்க பாரு, இப்போ இங்க இந்த பல்பு எரியுதா தெரியுதா உங்களுக்கு? தெரியுங்களா? இது தெரியுதா?
தெரியுது.
இது தொடர்ந்து, அதாவது தொடர்ந்து இங்க ஒரு பல்பு, இங்க ஒரு பல்பு, இங்க ஒரு பல்பு தொடர்ந்து ஜாயின் பண்ணக்கூடிய பல்புகள்.
ஏழாவது ஒருத்தன் கூட வரல.
சரி, இப்போ இந்த பல்பு இருக்கு இல்லையா?
இதை பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கிறேன்.
இப்போ இதுல ஒரு பல்பு மட்டும் எரியல அப்படின்னா, ஒரு பல்பு எரியல, மத்த ரெண்டு பல்பும் எரியாது.
ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி சரி,
ஏன் எரியாது? இந்த ஒரு பல்பு பீஸ் போயிடுச்சுப்பா.
ஏ கவனிச்சு சொல்லு, என்னன்னு சொல்லு.
ஏன் எரியல? அடுத்த ரெண்டு பல்புமே எரியாது. ஏன் எரியாது?
ஐநூத்தி ஐம்பது
தொடர்
ஏன்னா ஆ ஏன்னா தொடர்ந்து
அது தொடர் கிடையாது.
ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஐயாயிரத்தி
இதோடைய ஒயர் இதுக்கு, இதோட ஒயர் இதுக்குன்னு தொடர்ந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம் இல்லையா? அதனால ஒண்ணு எரியல அப்படின்னாலும் இன்னொன்னு எரியாது. இதுதான் தொடர் இணைப்பு. இது எடுத்துக்காட்டா நாம எங்கெல்லாம் டெய்லி லைஃப்ல பார்க்கலாம் அப்படின்னா, கடைகள்ல, இரவு நேர கடைகள்ல வச்சிருப்பாங்க.
கடை.
தள்ளுவண்டியில எல்லாம் அந்த டெக்கரேஷன் பண்ணி விட்டுருப்பாங்க.
கண்காட்சி.
கல்யாண மண்டபங்கள்ல பார்க்கலாம், நம்ம வீட்டு விசேஷங்கள்ல பார்க்கலாம், கோயில்ல பார்க்கலாம், கண்காட்சிகள்ல பார்க்கலாம்.
ஏய் எங்கடா போறேன்? உட்காந்து வடக்கு படிச்சு வச்சிருந்தா அடுத்த ஸ்டெப் என்ன வரும்?
இது இதெல்லாம் தொடர் இணைப்பு.
நீ அடிச்சு நான் முடிவு பண்ணிட்டேன். எவன் பேசுறானே தெரியும்.
என்னப்பா ஸ்கூல்லையா ஆண்டு விழாக்கெல்லாம் போடுவீங்களா?
ஒரு போட்டு நாலு
ஆ, ஆண்டு விழாக்கெல்லாம் போடுவோம். அது வந்து தொடர் இணைப்பு.
ஏய் சரத் என்னாச்சு?
ஓகே, பக்க இணைப்புனா
வர சொல்லுமா, மூணு வர சொல்லு.
பக்க பக்கமா இருக்கும்.
சரத்தையும் சரத் போய் அரை மணி நேரம் ஆச்சு.
ஆ பக்கம் பக்கமா இருக்குதுட்ட, அங்க ஒரு லைட்டு, அங்க ஒரு லைட் இருக்கு இல்லையா?
நானே
இங்க பாருங்க, அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்கா? இப்போ இங்க ஒண்ணு இருக்கும், வெளியில ஒண்ணு இருக்கும். தெரு தெருக்கள் இருக்குதா? தெருவுல இந்த தெருவுல ஒரு பல்பு, அந்த தெருவுல ஒண்ணு. அதே போல வீடுகள்ல பெட்ரூமுக்கு ஒண்ணு, வாசல்ல ஒண்ணு. அது பக்க இணைப்பு. அது பக்க இணைப்பு. ஒரு பல்பு எரியல அப்படின்னாலும் இன்னொரு பல்பு எரியும். ஏன்னா இதுக்கு சுவிட்சு வேறையா இருக்கும், அதுக்கு சுவிட்சு வேறையா இருக்கும். அப்ப அது தொடர்பு வந்து வேற வேற. இது வந்து என்ன? இது பக்க இணைப்பு. இது எழுதிக்கோப்பா, தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு. இது தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு. சீக்கிரம். அப்ப தொடர் இணைப்புக்கு எது நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம்?
டேய், தொடர் இணைப்புக்கு எது எடுத்துக்காட்டா சொல்லலாம்?
மண்டபம்.
மண்டபம், கடைகள், இரவு நேர கடைகள்ல சொல்லலாம். திருவிழா காலங்கள்ல போடுவோம். அதெல்லாம் நீங்க எடுத்துக்காட்டா இங்க எடுத்துக்கலாம். பக்க இணைப்பு அப்படிங்கிறது நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பல்புகளை சொல்லலாம். அது பெட்ரூமுக்கு ஒன்று, வாசல்ல ஒன்று. அது நம்ம ஸ்கூல்ல இந்த கிளாஸ்க்கு ஒன்று, அந்த கிளாஸ்க்கு ஒன்று, தெருவுக்கு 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 தெரு ஒவ்வொரு பல்பு.
ஏய் தீனதயாளா, கவனிங்க.
அதையெல்லாம் நம்ம தொடர் இணைப்பு பக்க இணைப்புல நாம காட்டிக்கலாம்.
திவாகரே, நோட்டை எடுத்து எழுது.
சரி, அடுத்தது பொருள்களின் எடையும் புவியீர்ப்பு முடுக்கமும். பொருட்களின் எடையும் புவியீர்ப்பு முடுக்கமும். சரி பாரு, இப்போ ரெண்டு பேப்பர் நம்ம கிட்ட இருக்கு.
பக்க இணைப்பு இல்லையாம்மா?
மேம் பக்க இணைப்புக்கு இது தனியா தாங்க மேம் கொண்டு வந்துருக்கிறேன்.
அப்புறம் எப்படி வீடியோ எடுக்கிறது?
இது மட்டும் தாங்க மேம் இருக்கு. இங்க பாரு, இப்ப இது ஒரே ஒரு பல்பு,
ஏ இங்க பாரு.
ஒரே ஒரு பல்பு.
வாங்கிட்டு வர சொல்லு.
இது பக்க இணைப்புன்னு சொல்லலாம். ஒரே ஒரு பல்பு தனித்தனியா.
ஏய், இப்ப இந்த ஆபீஸ் ரூம்ல எத்தனை டியூப் லைட் இருக்குதுன்னு பாரு. மூணு. இப்ப ஒரு டியூப் லைட் எரியலினாலும் மற்ற ரெண்டு எரியுமே எரியாதா? அப்ப வீடுகளில் பயன்படுத்துறது பக்க இணைப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. வீடு, ஆஃபீஸ் இந்த மாதிரி இடங்கள்ல பயன்படுத்துறது பக்க இணைப்பு. அந்த சீரியல் லைட்டு திருவிழாவில், ஃபங்க்ஷனில், ஆனுவல் டேல, நைட் நேர கடைகளில் அதெல்லாம் பயன்படுத்துகிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து என்னது? தொடர் இணைப்பு. ஒரு கனெக்ஷன் போயிட்டா கூட என்ன ஆகும்? எந்த எந்த பல்புமே எரியாது. எல்லா கனெக்ஷனுக்கும் ஒரே ஒரே ஒரு ஒயர் வந்து அப்படியே கண்டினியூஸாக இருக்கும். புரியுதா? அப்போ ஒரு பல்பு எரியலினாலும் எந்த பல்புமே எரியாது. அதுதான் வித்தியாசம். ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும்.
அடுத்தது
ஏ, ஒரே நிமிஷம்டா.
இங்க பாரு.
ஆ, ஆஃப் ஆயிடுச்சா?
ம்,
இது என்ன இணைப்பு?
ஆனா இன்னொன்னு எரியுதா? ஆனா இன்னொரு பல்பு எரியுது.
ரெண்டு எரியுதா?
பக்க இணைப்பு சார்.
தொடர்.
ஆ, இதுக்காகத்தான் இவங்க உங்களை செக் பண்ண டெஸ்ட் பண்ணேன்.
எப்படி தொடர் இணைப்பு வரும்?
இல்லைடா, இந்த இந்த ரெண்டு இப்போ இது ஒன்று, இது ரெண்டும் சேர்ந்து ஒரே டைம்ல தான் அந்த மாதிரி அணைச்சிருப்பாங்க.
ஆ சரி சரி
இது தொ
இந்த ரெண்டு அட் அ டைம்ல.
சரி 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 சரி.
சப்போஸ் இங்கேயே வந்து உட்காந்து போட்டு அவங்க கேட்டாங்கன்னா ஒன்று சொல்ல தெரியணும். இந்த ரெண்டு தொடர் இணைப்புல தான் இருக்குது, அது ஒன்று தான் பக்க இணைப்புல இருக்குது.
ஏன்னா ஒரே ஸ்விட்ச் கனெக்ஷன் தான் அதுக்கு ரெண்டுக்கும் இல்லையா?
பாருங்க, ரெண்டையும் பாருங்க, அட் அ டைம் எரியும் பாரு.
பாரு, கவனி கவனி, ஒரு நிமிஷம் பாரு.
ஆ ஒரு சுவிட்ச் போட்டது ரெண்டு பல்பு எரியுதா?
எரியுதா?
ஆ,
இப்போ அதை ஆஃப் பண்ணா ரெண்டு ஆஃப் ஆயிரும் பாருங்க.
அப்ப அது என்ன இணைப்பு?
ஒரே ஸ்விட்ச் தான்.
ஆ
ஓகேவா?
தெரியுதா?
ஆ, ஆஃபீஸ் ரூம்லயே பாரு, தொடர் இணைப்பு பக்க இணைப்பு ரெண்டுமே இருக்குது.
ஆ, நாங்க உங்களுக்காகத்தான் ரெண்டையும் இணைச்சு வச்சிருக்கிறோம்.
ஆ சரி பாரு.
பார்த்து.
இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தா கூட கரெக்டா.
ஒரு நோட்டும் பேப்பரும் இருக்கு. சரியாடா?